ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் மற்றும் தவெக தலைவர் Vijay இணைந்துள்ளது போன்ற போஸ்டர்கள் மதுரை முழுவதும் ஒட்டப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுக்குமொழி வசனங்களுடன் அச்சடிக்கப்பட்ட அந்த போஸ்டரால் மதுரை வாசிகள் குழப்பமடைந்துள்ளனர். கரூர் சிபிஐ அலுவலகத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் பதினோரு பேரிடம் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணிக்காக சென்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிடம் கரூர் சம்பவம் குறித்தும் அழைப்பு எங்கிருந்து வந்தது என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டது. கோவில்பட்டி ரயில் பாதையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு பணிகளால் பாலக்காடு திருச்செந்தூர் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில் இன்று பாலக்காட்டிலிருந்து விருதுநகர் வரை மட்டுமே இயக்கப்படும் என்றும் மறுமார்க்கமாக விருதுநகரிலிருந்து பாலக்காட்டிற்கு ரயில் புறப்படும் எனவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு அருகே தனியார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்த போராட்டம் நடைபெற்றது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சித்தி தினமும் பிற்பகல் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.